ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் வெற்றிவேல் உலக தலைவர் உத்தம தலைவர் பார் போற்றுகிற தலைவர் தமிழை காக்கின்ற தலைவர் தமிழை போற்றுகின்ற தலைவர் பாராளுமன்றத்தில் செங்கோலை போற்று செங்கோலை நிறுவிய தலைவர் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களை நம்மளுடைய மாநில தலைவர் சகோதரர் அண்ணாமலை அவர்களே மேடையில் இருக்கின்ற தலைவர்கள் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தமிழகத்தின் மேல தமிழ் மக்கள் மேல மீனவர்கள் மேல எந்த அளவுக்கு நம்பிக்கை வைத்திருக்கிறார் தமிழகத்திற்கு வரும்போது ஒவ்வொரு முறையும் தமிழகத்திற்கு பல்லாயிரம் கோடி ரூபாய் திட்டங்களை தொடக்கி வைப்பது தமிழ்நாட்டிற்கு கடந்த பத்து ஆண்டுகள்ல பதினோரு லட்சம் கோடி ரூபாய் தமிழகத்தின் வளர்ச்சிக்காக கொடுத்தது நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் நாம் இருக்கிறது மீனவர்களுடைய பகுதி இரண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி மீனவர்களுடைய துப்பாக்கி சூடு என்பது நடைமுறையாக இருந்தது இரண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு நம்முடைய பிரதமர் அவர்கள் பிரதமராக ஆன பிறகு ஒரு மீனவர்கள் கூட ஒரு மீனவர்கள் மீது கூட துப்பாக்கி சூடு நடந்தது கிடையாது நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் மீனவர்களுக்காக மீனவர்களுடைய நலனுக்காக தனியாக ஒரு அமைச்சகத்தை ஏற்படுத்தும் என்று சொன்னார்கள் அதே போல மீனவர்களுக்காக தனியாக ஒரு நல அமைச்சகத்தை ஏற்படுத்தி மீனவர்களுடைய நலனுக்காக முப்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மீனவர்களுடைய நலனுக்காக நம்முடைய பிரதமர் அவர்கள் ஒதுக்கி இருக்கிறார் இதற்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினா பதினாலு வருடம் சுதந்திரம் அடைந்த ஆண்டுகள் இந்த துறைக்கு ஒதுக்கப்பட்டது வெறும் மூவாயிரம் கோடி ஆனால் பத்து ஆண்டுகள்ல முப்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மீனவர்களுக்காக நம்முடைய பிரதமர் அவர்கள் கொடுத்தார்கள் அது மட்டுமல்ல நம்முடைய கன்னியாகுமரி தூத்துக்குடியை சார்ந்த ஐந்து மீனவர்கள் ஐந்து மீனவர்கள் ஸ்ரீலங்காவில் தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டது அவர்களிடத்துல இங்கிருந்து ஒரே ஒரு போன் தான் ராஜபக்சேக்கு ஒரு போன் பண்ணி ஐந்து மீனவர்களையும் பத்திரமாக மீட்டுக் கொண்டு நம்மளுடைய பாரதத்தில் சேர்த்தது நம்மளுடைய பிரதமர் நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஆபரேஷன் கங்கா மூலியமாக இருபதாயிரம் மாணவர்களை வெளிநாட்டிலிருந்து இங்கு கொண்டு வந்தார்கள் மீனவர்களுடைய நலனை மட்டுமே முக்கியமாக கொண்டு நம்மளுடைய பிரதமர் அவர்கள் செயலாற்றி கொண்டிருக்கிறார்கள் தமிழ் தமிழ் தேசம் தமிழ் மண் தமிழ் மக்கள் தமிழ் மொழி தமிழ் கலாச்சாரத்தின் மேல அதிகப்பட்டுள்ளதனால்தான் நம்மளுடைய பிரதமர் அவர்கள் திருக்குறளை எங்கு சென்றாலும் கூட உலகத்தில் ஐநா சபையிலும் கூட யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று பார் போற்றும் அளவிற்கு தமிழை போற்றினார்கள் நம்முடைய புதிய பாராளுமன்றத்தில் செங்கோலை நிறுவி தமிழருக்கு பெருமை சேர்த்தது நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் சகோதரர்களே கடைசியாக நாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு சட்டமன்றத்தில் நான் வெற்றிவேல் யாத்திரை மூலியமாக நான்கு சட்டமன்ற உறுப்பினர்களை சட்டமன்றத்திற்கு அனுப்பினோம் இப்பொழுது நம்முடைய தலைவர் அவர்கள் என் மண் மக்கள் யாத்திரை மூலியமாக நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர்களையும் நாம் சட்டமன்றத்திற்கு அழைத்தே செல்வோம் என்று உறுதியேற்பு நாம் பிரதமர் அவர்கள் மூன்றாவது முறையாக நானூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெற்று நானூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக நம்முடைய பிரதமர் அவர்கள் ஆட்சி அமைப்பது உறுதி செய்யப்பட்ட ஒன்று வாருங்கள் நம்முடைய தமிழகத்திலிருந்து நாற்பது பேரை நாம் அழைத்து செல்வோம் என கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் ஜெய்ஹிந்த் ஜெய் பாரத்